வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிப்ரவரி மாதம் வங்கிகள் மூடப்படுகிறது, பதினான்கு நாட்களுக்கு விடுமுறை. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வங்கிகள் வந்து மாதாந்திரம் செயல்படக்கூடிய வங்கிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து பதினாலு நாட்கள் மொத்தமாக விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு வங்கிகளில் ஏதாவது முக்கியமான சேவைகள் இருந்தால் அதுக்கு பிளான் பண்ணி முன்கூட்டியே நீங்கள் அதை முடிச்சுக்கோங்க. ஏன்னா வங்கிகள் வந்து பதினான்கு நாட்களுக்கு விடுமுறையாக அறிவிக்கப்பட போகிறது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கு விடுமுறை விடுறாங்கன்னு பார்த்திங்கன்னா, சரஸ்வதி பூஜை மூணாவது பிப்ரவரி வந்து பார்த்திங்கன்னா அகர்தலாவில் நடக்கிறதுனால அங்கே விடுமுறை. இரண் ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் பிப்ரவரி லெவன் நடக்கிறதுனால அன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க விடுமுறை. மூன்றாவதாக பார்த்திங்கன்னா ரவிதாஸ் ஜெயந்தி அவர்களோட இதுக்கு வந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சிம்லாவில் விடுமுறை. அடுத்து பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இம்பலால் ஃபங்க்ஷன் இருக்கிறனால அங்கே லீவ் விட்றாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி பத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா சப்தகிரி சிவாஜி ஜெயந்திக்கு வந்து நாக்பூரில் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பிப்ரவரி இருபது வந்து பார்த்திங்கன்னா மாநில நாள்னு சொல்லி ஜவால் அண்ட் இட்டாநகரில் லீவ் விட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதம் நான்கு ஞாயிற்றுக்கிழமையும் மற்றும் இரண்டு சனிக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமையும் விடுமுறை என மொத்தம் பதினான்கு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வங்கியில் ஏதாவது முக்கியமான சேவை இருந்தால் நீங்கள் அதற்கு ஏற்ற மாதிரி முன்கூட்டியே நீங்கள் வந்து உங்களோட வங்கி சேவைகளை முடிச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.